வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் புரிந்து கொண்ட மனது. கதைக்குள்ள போலாமா? ஆஹா பிரபு, வாழ்த்துக்கள். உங்க ஜோடி பொருத்தம் ரொம்ப பிரமாதம். எங்க கண்ணே பட்டுட்டும் போல இருக்கு என்று தனது நண்பர்கள் வாழ்த்து கூற அருகில் இருக்கும் தனது புது மனைவி சாந்தியை பார்த்து சிரித்தான் பிரபு. அவள் கன்னங்கள் குழிந்தன. அவள் முகம் வெட்கத்தால் வெளியேறி இருந்தது. வாழ்த்து கூறிய அனைவருக்கும் தன் புன்சிரிப்பால் நன்றி கூறிக்கொண்டிருந்தாள். ஒரு மாதம் முன்பு பிரபு சாந்தி திருமணம் சாந்தியின் பிறந்த ஊரான மதுரையில் நடந்தேறியது. பிரபு சென்னையில் பணிபுரிவதால் சென்னையில் தனது நண்பர்களுக்காக ஒரு கெட்டு கெதற்கு ஏற்பாடு செய்திருந்த பிரபு அன்று மிகவும் உற்சாகமாக இருந்தான். என்னதான் சாந்தி அவன் மாமன் மகளாக இருந்தாலும், அவன் மனதில் அவள் ராணியாக திகழ்ந்தாலும் தனது நண்பர்கள் அவளை புகழ்வதில் அவனுக்கு பெருமை பிடிபடாமலே இருந்தது. அவள் அழகி என்ற கட்டத்தை தாண்டி பேரழகியாவே திகழ்ந்து கொண்டிருந்தாள். அன்று தன் ஆசை மனைவி அழைத்து கொண்டு சாப்பிட்டு சென்ற பிரபு அங்கிருந்த ஒரு டேபிளின் அருகில் இருந்த சேரில் அவளை அமர வைத்து விட்டு தானும் அமர்ந்தான். வெட்கத்துடன் அவள் அருகில் அமர்ந்து கொண்டிருந்த சாந்தியை நிமிர்ந்து பார்த்தவன் சற்று அதிர்ச்சி அடைந்தான். அவள் கண்கள் எங்கோ வெறித்து பார்த்து கொண்டிருந்தது. அவள் முகத்தில் சற்று அதிர்ச்சியும் தெரிந்தது. அவள் பார்க்கும் அந்த திசையில் பார்த்த பிரபு அங்கு ஒரு பைத்தியக்காரன் நிற்பதை கவனித்தான். அவன் உடைகள் கிழிந்து தொங்கிக் கொண்டிருந்தது. தலையில் எண்ணெய் வைத்து பல மதங்கள் ஆகியிருக்கும் போல் இருந்த அந்த மனிதன் ஏதோ விரக்தியில் இருப்பவன் போல் தாடியும் மிசையுமாக பார்க்க கோரமாக இருந்தான். அவனை முதலில் வெறித்து பார்த்து கொண்டிருந்த சாந்தி பிறகு அவன் அருகில் வருவதை பார்த்து முகத்தை இயல்பான நிலையிலேயே வைத்துக் கொண்டாள். ஆனால் பிரபுவிற்கு இது ஒன்றும் புரியாமல் குழப்பத்துடனேயே அமர்ந்திருந்தான். அந்த பைத்தியக்காரன் சாந்தியின் அருகில் வந்து அவளை சிரித்த முகத்துடன் பார்த்து கொண்டிருந்து விட்டு டக்கென அங்கு டேபிள் மேல் வைத்திருந்த உணவை எடுத்து அவளுக்கு ஊட்டச் சென்றான். சாந்தி இதை பார்த்து சென்று பின்னால் நகர்ந்து கொள்ள அவன் மேற்கொண்டு அவளிடம் நெருங்க பிரபு கடகடவனை எழுந்து அவனை பிடித்து தள்ளினான். இதற்குள் அனைவரும் அங்கு கூடிவிட, யார் பாணி இங்க எப்படி உள்ள வந்த என்று அவனை பிடித்து இழுத்தனர். ச்ச, யாரோ பைத்தியக்காரன் போல இருக்கு, பிடிங்கடா அவன என்று அந்த ஹோட்டல் பணியாட்கள் ஓடிவர அந்த பைத்தியக்காரன் சிரித்து கொண்டே அங்கிருந்து ஓடினான். அவனை துரத்தி கொண்ட அந்த பணியாட்கள் சென்றதும் அவர்களை அதிர்ந்து பார்த்து கொண்டிருந்த சாந்தியை பார்த்த பிரபு, என்னம்மா பயந்துட்டியா? ஆமா, அவனை பார்த்து எதுக்கு இப்படி பயந்த என்றான். ஒன்னும் இல்லைங்க, அவனை எங்கேயோ பார்த்தா மாதிரி இருந்தது. அப்புறம் அவன் கிட்ட வரவே இருக்காதுன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது அவன் இப்படி கிட்ட வந்து நான் எதிர்பார்க்கலங்க என்று நடுக்கத்துடன் கூறினாள். சரி விடுடா, ஏதோ ரோட்ல போற பிச்சைக்காரன் போல இருக்கு, இங்க லைட் எல்லாம் எரியவே என்ன நினைச்சிட்டு உள்ள வந்தான்னு தெரியல. அவன் வந்ததை யாரும் கவனிக்கல போல இருக்கு. அது ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு பார்க்க நீ தேவதை மாதிரி இருக்க இல்ல, அதுதான் வந்த எல்லார் கண்ணும் உன் மேல பட்டுடுச்சு, அதுக்குதான் இப்படி திருஷ்டி மாதிரி ஆகிடுச்சு. பரவாயில்ல விடு, சாப்பிடு, நம்ம போலாம் என்றான்.
அவனது இந்த கனிவு நிறைந்த அன்பான வார்த்தைகள் அவளுக்கு சற்று தைரியத்தை அளித்தாலும் அவள் முழுவதும் அதிலிருந்து வெளியே வரவில்லை என்பது நன்கு தெரிந்தது. அன்று இரவு தனது அறையில் படுத்துக்கொண்டு ஏதோ யோசனையில் இருந்தவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு அவள் அருகில் வந்து அமர்ந்தான் பிரபு. ஏய் சாந்திமா, என்ன இது? நானும் பாக்குறேன், எதுக்கு இப்படி சாயங்காலத்துல இருந்து உம்முன்னு இருக்கிற? என்னடாமா, உடம்புக்கு ஏதாவது முடியலையா என்று அவள் நெற்றியில் கையை வைத்து பார்த்தான். ஆ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க என்று சற்று நகர்ந்து கொண்டாள் சாந்தி. இல்ல, நீ என்னமோ போல இருக்க. என்னடா சாயங்காலம் அந்த பைத்தியக்காரன் அப்படி பண்ணதையே நினைச்சிட்டு இருக்கியா? இல்லைங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் டயர்டா இருக்கு, நின்னுகிட்டே இருந்தோம் இல்ல, அதுதான் கால்லாம் ஒரே வலி வேற, மத்தபடி ஒன்னும் இல்ல என்று சலிப்பாக கூறினாள். சரி, படுத்துக்கிட்டு நல்லா ரெஸ்ட் எடு, காலையில எல்லாம் சரியாகிடும் என்று அவளை படுக்க வைத்து விட்டு அவள் கால்களை எடுத்து தன் மடி மீது வைத்து அதை அழுத்தி விடச் சென்றான். இதற்குள் டக்கென கால்களை எடுத்து கொண்டிருந்த சாந்தி, என்னங்க என்ன இது, நீங்க போய் என்று பதறினாள். ஏன் என்ன, நான் உனக்கு கால் அழுத்தக்கூடாதா? அப்ப நாளைக்கு எனக்கு கால் வலினா நீ அமுக்கி விட மாட்டியா என்றான் சிரித்து கொண்டு. அதுக்கு இல்லைங்க, நான் செய்வேன், ஆனா நீங்க ஆம்பளை. இந்த பாரு, ஆம்பளைக்கு தான் கால் வலி வரும், பொம்பளைக்கு கால் வலிலாம் வராது. ஆம்பளைக்கு பொம்பளை தான் சேவை செய்யணும், இந்த மாதிரிலாம் நான் யோசிக்க மாட்டேன். உடம்புன்றது எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான். ஆண்டவன் ரத்தம் சதை எலும்பால செஞ்சிருக்காரு. வலின்றது எல்லாருக்கும் வரும். ஒருத்தருக்கு முடியாதப்ப ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிறதுல ஒன்னும் பிரச்சனை இல்ல. நீ பேசாம படு. ஆணுக்கு பெண் சமன்னு வெளியில சும்மா கத்துற ஆளு நான் இல்ல. அத வீட்ல இருந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும்ன்றதுதான் என் கருத்து. எங்க அப்பாவும் என்னை அப்படிதான் வளர்த்தாரு. அதனால என்கிட்ட இந்த பழைய பஞ்சாங்கெல்லாம் பார்க்காத. உனக்கு என்ன வேணுமோ இல்ல என்ன குறையோ எதுவா இருந்தாலும் தாராளமா சொல்லலாம். என்கிட்ட ஏதாவது உனக்கு பிடிக்கலன்னாலும் சொல்லு, நான் மாத்திக்க முயற்சி பண்றேன், சரியா என்று புன்னகை செய்தான். சரிங்க என்று தலையை ஆட்டிவிட்டு அமைதியாக படுத்தாள் சாந்தி. சற்று நேரத்தில் அவள் தூங்கி போக டக்கென விழிப்பு வந்தவள் சற்று அலறிக்கொண்டு எழுந்து அமர்ந்தாள். அருகில் பிரபு அயர்ந்து தூங்கி கொண்டிருந்தான். அவன் முகத்தை ஒரு நிமிடம் அப்படியே பார்த்து கொண்டிருந்தாள். எப்படிப்பட்ட மனுஷன் இவரு, மனசுல படுறத ஒளிவு மறைவு இல்லாம பேசுறாரு, ஈகோ இல்லாம பழகுறாரு, தான் ஆம்பளை என்ற கர்வம் இல்ல, தான் ரொம்ப படிச்ச நல்ல உத்தியோகத்துல இருக்கிறவரு, நல்ல வசதியான இடத்துல பிறந்தவரு என்ற கர்வம் கொஞ்சம் கூட இல்லாம எவ்வளவு எளிமையா எல்லார்கிட்டயும் பழகுறாரு. இவர் கட்டிக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். இப்படி ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்த அம்மா அப்பாக்கு நான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நன்றி சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு அமையணும்னு தான் கடவுள் என்ன அந்த பாவி கிட்ட இருந்து காப்பாத்தினாரு போல இருக்கு. அவன் பாவியா? இல்ல, படுபாவி. அவன் கெட்ட புத்தியால என்ன அதல பாதாளத்துல தள்ள இருந்தான். அவன் கிட்ட நான் தப்பிச்சதே பெரிய விஷயம். அவன் தொல்லை விட்டுதே. ஆனா அவன் தொல்லை நிஜமாவே விட்டுதா? அவன் கிட்ட இருந்து நான் உண்மையாவே தப்பிச்சிட்டனா?
முழுசா அவன் என்னை விட்டு விலகிட்டானா? ஒருவேளை அவன் என்ன ஃபாலோ பண்றானா? சாயங்காலம் நாம சாப்பிட உக்காந்த போது அந்த பைத்தியக்காரன் நம்மள பார்த்தானே, அந்த பார்வை, அந்த முகம் அந்த அசோக் மாதிரி இருந்தது. ஒருவேளை இப்படியும் இருக்குமா? அந்த அசோக்கு? சேச்சே இருக்காது. அவன் மதுரையில இருக்கிறான். அவன் போய் ஏன் இருக்காது? அவன் நாடகம் போடுறவன் தானே, ஊர் ஊரா சுத்துறவன் தானே, இருக்கிற வேலையை விட்டுட்டு நாடகம் அதுன்னு சுத்தி தானே கண்ணில் பட்ட பொண்ணுங்களை எல்லாம். ச்சே, அதை நினைக்கவே அசிங்கமா இருக்கு. அவன் வலையில நானும் மாட்ட இருந்தனே என்று அவள் எண்ணிக்கொண்டிருக்கும் போதே அவளது செல்போன் ஒலித்தது. அதை டக்குன்னு எடுத்தவள், யார் இந்நேரத்துக்கு புது நம்பரா இருக்கே என்று யோசித்துக் கொண்டே ஆன் செய்தாள். ஹலோ, யார் பேசுறது? பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா, துளிர் புன்னகையில் என்னை தொட்ட நிலா, என் மனதில் அம்பு விட்ட நிலா, எட்ட நின்று என்னை சுட்ட நிலா என்று ஒரு ஆணின் குரல் பாட சற்று நேரத்தில் கலகலவென பைத்தியக்காரன் போல் அவன் சிரித்தான். அவள் டக்கென்று எழுந்து கதவை மெதுவாக திறந்து கொண்டு வெளியே சென்று சோஃபாவில் அமர்ந்தாள். அவள் உடல் முழுவதும் வேர்த்து கொட்டியது. ஏய், யார் நீ என்று சாந்தி தைரியமாக கேட்டாலும் அவள் குரல் நடுங்கிக் கொண்டிருந்தது. என்ன சாந்தி, இன்னைக்கு பட்டு புடவையில அப்படியே அலங்காரம் பண்ண பொன் சிலையா தகதகன்னு மின்னிட்டு இருந்தியே. உன் நெத்தியும் அந்த கண்களும் உன் காதுகளும் அந்த சங்கு கழுத்தும். ச்ச, போத நிறுத்து. யாருடா நீ? எங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொன்ன அவ்வளவுதான், வெயிடா போன என்று போனை ஆஃப் செய்ய சென்றவளை, ஏய் செல்லம் செல்லம், என்னடா கோச்சிக்கிட்டியா? என்ன தெரியல? நான் தான் உன் முன்னாள் காதலன் அசோக். சாயங்காலம் உனக்கு அன்பா சாப்பாடு ஊட்ட வந்தனே, கொஞ்ச நேரத்துல உன் புருஷன் வந்து தட்டி விட்டுட்டான். இல்ல என் செல்லத்துக்கு நான் ஊட்டி விட்டுருப்பேன். அது சரி, நான் உனக்கு ஊட்டாததா? எத்தனை நாள் ஹோட்டல்ல என் கூட உக்காந்து ஐஸ்கிரீம் நூடுல்ஸ்ன்னு என்னை ஊட்ட சொல்லி சாப்பிட்டு இருப்ப. இப்ப அதுக்கு வேற ஒருத்தன் வந்துட்டான் என்று மீண்டும் சிரித்தான். ஏய் போது நிறுத்து, எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. ஆ, அதுதான் தெரியுமே, அதனால என்ன? அது என்னவோ தெரியல சாந்தி, முன்ன விட இப்பதான் நீ கொஞ்சம் நல்லா அழகாவே தெரியுற. பெரிய இடம் கிடைச்ச பூரிப்பா இல்ல? ஏய் போதும், இப்படிலாம் என்கிட்ட பேசுன பாரு. ஆமா, உனக்கு என்ன வேணும்? எதுக்கு என்ன நீ தொந்தரவு பண்ற? நான் தான் உன்னை மொத்தமா தலைமொழிக்கிட்டேன் இல்ல, இன்னும் எதுக்கு? ஏய் போதும் போதும், நீ தலைமொழிக்கிட்டா போதுமா? நான் உன்னை இன்னும் விடலையே. என்ன மிரட்டுறியா? சேச்சே, அதெல்லாம் இல்ல டியர், நம்ம பழக்கத்தை உனக்கு ஜஸ்ட் ஞாபகப்படுத்தினேன், அவ்வளவுதான்.
சரி, உனக்கு என்ன வேணும்? பணம் வேணுமா? எவ்வளவு வேணும் சொல்லு. இனிமேல என்னை நிம்மதியா விடு என்றாள் கோபமாக. அடடா, நீ என்ன தப்பாவே புரிஞ்சுக்கிற செல்லம். எனக்கு தேவை பணம் இல்ல, அதை நான் நிறைய சம்பாதிக்கிறேன். இப்ப கூட பாரு, ஒரு டிராமா ரிஹர்சலுக்கு போயிட்டு தான் வந்துட்டு இருந்தேன். வழியில உன்னை பார்த்தேன். என் தேவதை இன்னொருத்தன் பக்கத்துல அழகா அலங்காரம் பண்ணிட்டு உக்காந்துட்டு இருந்தா. அத பார்த்ததும் என் மனசுல ஏதேதோ ஏக்கம் வந்துடுச்சு. அதனாலதான் சும்மா ஒரு சாம்பிளுக்கு ஒரு சின்ன நாடகத்தை நடத்திட்டு உனக்கு என்ன ஞாபகப்படுத்திட்டு போலான்னு வந்தேன். ஏய், ஒரு கல்யாணம் ஆன பொம்பளை கிட்ட இப்படி பேச உனக்கு வெக்கமா இல்ல? அடா, அதெல்லாம் பார்த்தா நான் ஒரு கலைஞன், அழக ஆராதிக்கிறவன். இதோ பாரு, சும்மா பேசி டைம் வேஸ்ட் பண்ண நான் விரும்பல. எனக்கு நீ வேணும். நான் உன்னை ஒரு நாள் என் சொந்தமாக்கிக்கணும். அதுக்கப்புறம் வேணா நான் உன்னை விட்டுடுறேன். அது கூட டவுட்டு தான். ஏன்னா என் கை கிட்ட வந்து நழுவி போன பழம் நீ. என் வாழ்க்கையில நான் மிஸ் பண்ண ஒரே பொண்ணு நீ தான். அதனால உன்னை நான் அவ்வளவு சீக்கிரம் விடமாட்டேன் என்றான். இப்பொழுது அவன் குரலில் ஒரு பயங்கரம் தெரிந்தது. சாந்தியின் உடல் அவளை அறியாமல் நடுங்கியது. அவள் டக்கென போனை ஆஃப் செய்தாள். நடுங்கிக் கொண்டிருந்த அவள் தோள்கள் மீது ஒரு கரம் பட பட்டென திரும்பினாள். பிரபு அவளை பார்த்து கொண்டு நின்றிருந்தான். ஏய், என்னடா இங்க வந்து உக்காந்துட்டு இருக்க? என்ன போன்ல பேசிட்டு இருந்தியா? ஆமா, இந்நேரம் போன்ல யாரு? அது வந்து அம்மா அம்மா தாங்க. ஃபங்க்ஷன்லாம் எப்படி நடந்தது? எல்லாரும் வந்திருந்தாங்களா? திருஷ்டி சுத்தி போட்டுக்கிட்டீங்களா? மாப்பிள்ளை தூங்கிட்டாரான்னு விசாரிச்சுட்டு இருந்தாங்க என்றாள் தட்டு தடுமாறிக்கொண்டு. ஓ அப்படியா? பாத்தியா, உங்க அம்மா கரெக்டா சொல்றாங்க பாரு, திருஷ்டி சுத்தி போட சொல்லி. அதுக்குதான் பெரியவங்க இருக்கணும்ன்றது. என்ன பண்றது, அவங்க அந்த ஊர் விட்டு வரமாட்டேன்றாங்க. எங்க அம்மா அப்பாவும் பாம்பேவை விட்டு வரமாட்டேன்றாங்க. என் வேலை சென்னையில. சரி, உள்ள வா, வந்து படுத்துக்கோ. காலையில நம்ம வேலைக்காரி பொன்னி வந்ததும் சுத்தி போட சொல்றேன் என்று அவளை அழைத்து சென்று படுக்க வைத்தான். ஆனால் சாந்திக்கு தூக்கம் வரவில்லை. அவள் மனது ஏதேதோ குழப்பத்தில் தவித்துக் கொண்டிருந்தது. பிறகு ஒரு வழியாக தூங்கி போனாள். மறுநாள் காலை கண் விழித்தவள் நன்கு விடிந்து விட்டிருப்பதை பார்த்து டக்கென எழுந்தாள். இதற்குள் பிரபு அவசரமாக ஆபீஸுக்கு புறப்பட்டு கொண்டிருந்தான். என்னங்க நான்? பரவாயில்ல சாந்தி, நீ இன்னும் கொஞ்ச நேரம் படுத்துக்கோ. பொன்னி வந்துட்டா நான் அவகிட்ட சொல்லிட்டு போறேன். நீ சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோ. எனக்கு ஆபீஸ்ல ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்கு, நான் போயே ஆகணும். இல்ல உன் கூட இருப்பேன். சரி, நான் போயிட்டு உனக்கு போன் போடுறேன். எழுந்து நிதானமா குளிச்சுட்டு சாப்பிடு, சரியா என்று அவள் கன்னத்தில் முத்தம் கொடுத்து விட்டு சென்றான்.
ஒரு மாதம் சென்றது. எப்பொழுதும் கலகலப்பாக சிரித்த முகத்துடன் இருக்கும் சாந்தி இப்பொழுதெல்லாம் ஏதோ யோசனையில் முகத்தை வேதனையாக வைத்துக் கொண்டு சோர்வாகவே காணப்பட்டாள். இரவில் சரியாக தூங்காமல் சாப்பிடாமல் அவள் உடல் மிகவும் மெலிந்து கொண்டு சென்றது. பிரபு அவளிடம் நெருங்கினாலும் அவள் விலகி சென்று கொண்டிருந்தாள். இதையெல்லாம் ஆரம்பத்தில் பிரபு பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை என்றாலும் அவளது நடவடிக்கை வர வர மாறுதல் அடைவதை அவன் தீவிரமாகவே கவனித்து வந்தான். அன்று மிகவும் மனசோர்வில் இருந்த சாந்தி பிரபு வேலைக்கு சென்றதும் பொன்னியை வீட்டிற்கு அனுப்பிவிட்டு தனிமையில் அமர்ந்திருந்தாள். சோஃபாவில் சாய்ந்து கொண்டு விட்டத்தையே வெறிக்க பார்த்து கொண்டிருந்தவள் காலிங் பெல் சத்தம் கேட்டு திடுக்கிட்டு எழுந்தாள். என்னது இது? யாரா இருக்கும்? இந்நேரத்துக்கு காலிங் பெல் சத்தம் கேக்குதே, ஒருவேளை அவர் வந்துட்டாரா? இப்பதானே வேலைக்கு போனாரு, இன்னைக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு சொன்னாரு, அவர் எப்படி வந்திருப்பாரு? ஒருவேளை அந்த அசோகா இருக்குமோ? இன்னொரு வாரத்துல உன் முடிவை சொல்லுன்னு சொன்னானே. இந்த நினைவுகள் அவள் உடல் நடுக்கத்தை மேலும் அதிகமாக்கியது. இதயம் துடிப்பது அவள் காதுகளில் நன்றாக கேட்டது. காலிங் பெல் சத்தம் இடைவிடாது கேட்கவே செய்வது அறியாது அமைதியாக சென்று கதவை திறந்தாள். ஏய் சாந்தி என்று அவள் தோழி மாலா கலகலவென சிரித்துக் கொண்டே பாய்ந்து அவளை கட்டி கொண்டாள். சாந்திக்கு நின்றிருந்த மூச்சு அப்பொழுதுதான் வந்தது போலிருந்தது. மாலா சாந்தியின் சிறுவயது தோழி. பள்ளியில் தொடர்ந்த அவர்கள் நட்பு காலேஜிலும் தொடர்ந்தது. அந்த நாட்களில் அவர்கள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரியாத அன்பு தோழிகளாக இருந்தனர். நாகமும் சதியுமாக இருந்த அவர்கள் நடுவில் இதுவரை எந்த ஒளிவு மறைவும் இருந்ததில்லை. டிகிரி முடித்த கையோடு இருவருக்கும் திருமணம் நடந்தேற அன்றுதான் அந்த தோழிகளின் இடையே முதன் முதலாக பிரிவு ஏற்பட்டது. மாலா மதுரையிலேயே பேங்கில் பணிபுரியும் சதீஷை மணந்து கொண்டு செட்டில் ஆனாள். அவளுக்கு திருமணம் முடிந்த 3 மாதத்தில் சாந்திக்கும் பிரபுவுடன் திருமணம் நடந்தேறியது. மாலாவை தனது கணவருக்கு அறிமுகம் செய்தாள் சாந்தி. அன்றிலிருந்து சதீஷும் மாலாவும் அடிக்கடி சாந்தியுடனும் பிரபுவுடனும் போனில் பேசுவது, அரட்டை அடிப்பது என நெருங்கிவிட்டனர். ஆனால் இந்த ஒரு மாத காலமாக சாந்தி அவ்வளவாக தனது தோழியுடன் சரியாக பேசாததை எண்ணி மாலாவிற்கு மனதில் குழப்பம் அதிகமாக தனது கணவரிடம் கூறிவிட்டு புறப்பட்டு வந்து விட்டாள். ஏய் என்னடி காலங்காத்தால தூக்கமா? இன்னும் சரியா தூக்கம் கலையலையா மேடத்துக்கு? அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு நிக்கிற என்று அவளை பிடித்து உலுக்கினாள் மாலா. ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உன்னை திடீர்னு பார்க்கவே எனக்கு ஒண்ணுமே புரியல. சரி சதீஷ் வரல? இல்லடி, இயர் எண்ட் இல்ல, அவருக்கு வேலை இருக்காம், அதுதான். என்ன மட்டும் இந்த வாட்டி போயிட்டு வா, அப்புறம் நெக்ஸ்ட் டைம் நான் வரேன்னு பிரபு கிட்ட சொல்லுன்னு சொன்னாரு என்றாள். சரி சரி உள்ள வா என்று அவளை அன்போடு உள்ளே அழைத்து சென்று வீட்டை சுற்றி காண்பித்தாள். பிறகு இரண்டு தோழிகளும் பழைய கதைகளை பேசிக்கொண்டு சாப்பிட்டு முடித்து திருமண ஆல்பங்களை புரட்டி கொண்டு கட்டிலில் அமர்ந்தனர். ஆமா சாந்தி, நான் உன்னை கேட்கவா? கேட்டா நீ தப்பெடுத்துக்க மாட்டியே என்றாள் மாலா தயங்கிக் கொண்டு. என்னடி உன்னை நான் தப்பா எடுத்துக்கிறதா? என்ன சும்மா ஏதாவது உளறாத சொல்லுடி என்று அவள் மடியில் தலையை வைத்துக் கொண்டு படுத்தாள்.
ஒன்னும் இல்ல, இப்பெல்லாம் ஒரு மாசமா நீ சரியாவே பேச மாட்டேன்ற. முன்ன போல கலகலன்னு இல்ல. நானா போனை வச்சாலும் நீ போனை வைக்க விடாம தொண தொணன்னு பேசுற ஆளு. இப்பெல்லாம் ரெண்டு ஒரு வார்த்தை பேசிட்டு போனை வச்சிடுற. என்னடி உன் பிரச்சனை? டக்கென எழுந்த சாந்தி அவளை அதிர்ந்து பார்த்து கொண்டு, ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே என்று தடுமாறினாள். இல்ல, நீ ஒன்னும் இல்லைன்னு சொல்றதே சரியில்லை. என்ன சொல்லு? அனாவசியமா என்கிட்ட பொய் சொல்ல ட்ரை பண்ணாத, அது உனக்கு வராது என்றாள். இல்லடி, அது வந்து வந்து சொல்லுடி. அந்த அசோக் உன்னை ஏதாவது தொந்தரவு பண்றானா? இல்ல அவனை உன்னால மறக்க முடியாம அவசப்படுறியா? மாலா, என்ன சொல்ற? அவன் அயோக்கியன்னு தெரிஞ்சுதானே நான் அவனை திட்டிட்டு விலகிட்டேன். சின்ன வயசுல ஏதோ வயசு கோளாறுல அவன் காலேஜ்ல நடத்தின நாடகத்தெல்லாம் பார்த்துட்டு சீனியரான அவனை காதலிச்சேன். ஆனா அவன் சரியான பொம்பளை பொறிக்குன்னு தெரிஞ்சு நான் ஒதுங்கிட்டேன். எனக்கும் இப்ப நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. அவர் என் மேல உயிரே வச்சிட்டு இருக்காரு. ஆமா, அது எனக்கும் தெரியும். ஆனா இப்ப என்ன உன் பிரச்சனை? மாலா, நான் அதை எப்படி சொல்றது? பரவாயில்ல சொல்லு என்று அவளை தைரியப்படுத்தினாள் மாலா. பிறகு அன்று நடந்ததை கூறிய சாந்தி அழுது கொண்டே அவள் மீது சாய்ந்தாள். அவன் அன்னையிலிருந்து அடிக்கடி போன் போட்டு என்னை தொல்லை பண்றாண்டி. ஒவ்வொரு வாட்டி அவர் இருக்கும் போதே போன் பண்ணிடுறான். நான் ஏதோ சொல்லி எப்படியோ சமாளிச்சிடுறேன். எதுக்குடி அவர்கிட்ட சொல்லிட வேண்டியது தானே? நானும் அப்படிதான் மாலா நினைப்பேன். ஆனா அவர் என்ன தப்பா எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்னை வெறுக்க ஆரம்பிச்சுட்டா நான் என்ன பண்ணுவேன்? ஏய், அவர் அப்படி உன்னை தப்பா நினைப்பாருன்னு நான் நினைக்கல. இல்ல மாலா, நாம அப்படி நினைச்சு எல்லாத்தையும் சொல்லிட்டா அப்புறம் அதனோட விளைவு எப்படி இருக்குமோ? அவரோட அன்பை என்னால இழக்க முடியாது. அந்த அசோக் வேற இன்னும் ஒரு வாரத்துல என் முடிவை சொல்லுன்னு சொல்லியிருக்கான். நான் அவன் கூட என்று மீண்டும் கதறினாள். சரி அழாதடி, எனக்கு என்னவோ நீ இத உன் வீட்டுக்காரர்கிட்ட சொல்றதுதான் சரின்னு படுது. எத்தனை நாளைக்கு தான் நீயே இப்படி மனசுக்குள்ள போட்டு புழுங்கிக்கிட்டு கிடப்ப? இதனால உனக்கு மட்டும் இல்ல, அவருக்கும் தான் மனவேதனை. உன்னை உண்மையா புரிஞ்சுக்கிட்ட அவரு கட்டாயம் உன்னை தப்பா எடுத்துக்க மாட்டாரு. நீ உன் வீட்டுக்காருக்கு பயப்படுறன்னு தெரிஞ்சுதான் அந்த அசோகம் உன்னை மிரட்டுறான், பயம் காட்டுறான். சரி, அவனுக்கு நீ ஏன் அப்படி பயப்படுற? இல்லடி, அவன் கூட நான் எடுத்துக்கிட்ட போட்டோலாம் அவன் வச்சிட்டு இருக்கானா, அதையெல்லாம் எங்க வீட்டுக்காருக்கு அனுப்பிடுவேன்னு பயம் காட்டுறான். எதுவும் தப்பான போட்டோ இல்ல. அவனை நான் எப்போ என் பக்கத்துல நெருங்க விட்டதில்ல. ஆனா அவன் என்னெல்லாம் திருட்டு வேலை பண்ணுவானான்னு அதை நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு.
இதெல்லாம் சொன்னா பிரபு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாரு. சாந்தி, நீ பேசாம அவர்கிட்ட சொல்லிடு என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே அவளுடைய செல்போன் ஒலித்தது. அதில் பேசிய மாலா, சாந்தி சாரிடி, நான் அவசரமா ஊருக்கு போகணும். எங்க மாமியாரு பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாங்களாம். அவரு மட்டும்தான் இருக்காரு, கூட யாரும் இல்ல. நான் போகணும்டி, உன் கூட 2 நாள் இருக்கலான்னு தான் வந்தேன். சாரிடி, நான் அவசரமா போகணும், நான் வரேன், நீ பாத்துக்க. வேணும்னா நான் வேணா பிரபு கிட்ட பேசவா என்றாள். இல்ல இல்ல, நீ ஊருக்கு கிளம்பு, நான் பாத்துக்கிறேன் என்றாள் சாந்தி. பிறகு தனது தோழிக்கு புது புடவை வைத்து கொடுத்து அவளை வழி அனுப்ப வாசலுக்கு வந்தவள் ஹாலில் பிரபு அமர்ந்து கொண்டு லேப்டாப்பில் ஏதோ ஆபீஸ் வேலைகள் செய்து கொண்டிருப்பதை பார்த்து திடுக்கிட்டாள். மாலாவினிடம் சற்று நேரம் பேசிவிட்டு கிளம்பியதும் சாந்தி அவன் அருகில் வந்து அமர்ந்தாள். என்னங்க, நீங்க எப்ப வந்தீங்க என்றாள் மெதுவாக. நான் இப்பதாம்மா 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்தேன். வந்த உடனே ஆபீஸ்ல இருந்து அர்ஜென்ட்டா போன் கால், ஒரு மெயில் அனுப்ப வேண்டியிருந்தது. அதுதான் அனுப்பிட்டு அப்புறம் வந்து உள்ள பேசலான்னு இருந்தேன். அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க என்றான். அப்பாடா என்று பெருமூச்சு விட்டவள், இன்னைக்கு எப்படியாவது இவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடணும். இதுக்கு மேல நான் மனசுக்குள்ள வேதனைப்பட முடியாது. என் நெஞ்சே வெடிச்சிடும் போல இருக்கு. ஆனா உண்மைய சொன்னா அப்புறம் அவரு நம்ம கிட்ட இந்த மாதிரி பாசமா இருப்பாரா என்று யோசித்து கொண்டே பிரபுவிற்கு சாப்பாடு பரிமாறினாள். பிரபுவும் சாப்பிட்டு விட்டு கட்டிலில் படுத்தான். அவன் அருகில் வந்து அமர்ந்த சாந்தி, என்னங்க, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் என்றாள் தயங்கிக் கொண்டு. என்னம்மா சொல்லு என்றான் பிரபு லேப்டாப்பை பார்த்து கொண்டு. அது வந்து அது என்று அவள் வாயெடுப்பதற்குள் பரபரப்பாக எழுந்து அமர்ந்த பிரபு, இதோ பாரு, பிரேக்கிங் நியூஸ பாரேன் என்று லேப்டாப்பை அவளிடம் திருப்பினான். டக்கென்று எழுந்து அமர்ந்து அதை பார்த்த சாந்தி அதிர்ந்தாள். பல இளம் பெண்களிடம் அவர்களுடன் இணைந்திருக்கும் பல போலியான போட்டோக்களை காட்டி மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்த வாலிபன் கைது என்று நியூஸ் வந்து கொண்டிருக்க அதை பார்த்த சாந்தி அதிர்ந்தாள். அதில் அசோக்கை போலீஸ்காரர்கள் கைது செய்து வேனில் ஏற்றி கொண்டிருக்க தனது முகத்தை மூடிக்கொண்டு அவன் வண்டியில் ஏறி அமர நிருபர்கள் சுற்றி வட்டமிட்டு கொண்டு அவனை படம் பிடித்துக் கொண்டிருந்தனர். சாந்தி, இவனை பார்த்தா அன்னைக்கு உன்கிட்ட ஹோட்டல்ல அமக்கலம் பண்ணானே அந்த பைத்தியக்கார மாதிரி இல்ல என்றான் பிரபு ஆச்சரியமாக. ஆமாங்க, அவனேதான் என்றாள் சாந்தி. அவள் குரலில் ஒரு உற்சாகமும் குதூகலமும் நிறைந்த நிம்மதியும் தெரிந்தது. அவள் துள்ளி குதித்து பிரபுவை இருக்க அணைத்துக் கொண்டு அவன் தோளில் சாய்ந்தாள். அப்பாடி, அந்த பாவியை யாரோ போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இனி என்ன போல எத்தனையோ பேர் நிம்மதியா இருப்பாங்க. சும்மாவா எத்தனை அப்பாவி பொண்ணுங்க வைத்தெரிச்சல் சும்மாவா விடும் அந்த பாவிய. நல்ல வேளை அவசரப்பட்டு நாம இவர்கிட்ட எதுவும் சொல்லல. சொல்லியிருந்தா அவரு நம்மள புரிஞ்சுக்கிட்டு தான் இருப்பாரு. ஆனாலும் ஒருவேளை நம்மள தப்பா எடுத்துட்டு இருந்திருக்கலாம் இல்ல? இவ கல்யாணத்துக்கு முன்னாடி வேற ஒருத்தனை காதலிச்சவ தானேன்னு நினைக்கலாம் இல்ல?
ஒருவேளை நான் அவன் கூட தப்பா நடந்திருப்போன்னு கூட சந்தேகப்படலாம் இல்ல? நல்ல வேளை இனி அந்த பிரச்சனை இல்ல. என்கிட்ட அவர் அன்பு இனி குறையவே குறையாது என்று மீண்டும் அவனை இருக்க அணைத்துக் கொண்டு அன்று நிம்மதியாக தூங்கினாள். அவளை அன்போடு தட்டி கொடுத்த பிரபு, ஏன் செல்லம் தூங்கிட்டியா? இன்னைக்குதான் நீ நிம்மதியா தூங்குற இல்ல? ஆமா, இனி நான் இருக்கிற வரைக்கும் உன்னோட இந்த நிம்மதியை குறைய விட மாட்டேன். உன் உடம்பு வலி மட்டும் இல்ல, மனவலியும் தெரிஞ்சு அதையும் நான் சரி பண்ணுவேன் சாந்தி. உன் கள்ளம் கபடம் இல்லாத அன்பை நான் புரிஞ்சுக்கிட்டேன் சாந்தி. அதனால தான் நீ படுற வேதனையை என்னால உணர முடிஞ்சுது. அதுக்கு தான் உன் மனசுல என்ன வேதனை தெரிஞ்சுக்க நான் முயற்சி பண்ண ஆரம்பிச்சேன். அன்னைக்கு நீ ராத்திரி போன்ல உங்க அம்மா கூட பேசலன்றது எனக்கு தெரியும். நீ அடிக்கடி பயப்படுற, ஏதோ விஷயத்த மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்கிறன்றதையும் தெரியும். நீயும் அதை என்கிட்ட சொல்லுவன்னு பார்த்தேன், ஆனா நீ சொல்லல. நானா கேட்டா நீ பயந்து உண்மைய சொல்ல மாட்டேன்னு தெரிஞ்சுதான் உன் மனசுல என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்க நான் உன் ஃப்ரெண்டுக்கு போனை போட்டு இங்க வர சொல்லி எல்லாத்தையும் கேட்டேன். அன்னைக்கு உன் ஃப்ரெண்டு கிட்ட பேசினது எல்லாம் நானும் கேட்டேன். அப்பவே என் ஃப்ரெண்டு எஸ்ஐ குமாருக்கு போனை போட்டு விஷயத்த சொல்லி இமெயில்ல எல்லா டீட்டெயில்ஸும் அனுப்புனேன். அவன் உடனே உன் போன் கால் எல்லாம் ட்ரேஸ் பண்ணி எடுத்து அசோக பத்தின உண்மையெல்லாம் நோண்டி எடுத்துட்டான். ஏற்கனவே அவன் பேர்ல நிறைய புகாருங்க இருந்ததால அவன் ஈஸியா மாட்டிக்கிட்டான். என் செல்லம், உண்மையான அன்பு வச்சிட்டு இருக்கிற எந்த கணவன் மனைவியுமே ஒருத்தரோட உணர்வுகளை ஒருத்தர் புரிஞ்சுப்பாங்க. நான் உன்னை என்னோட பாதியா நினைக்கிறேன். நீ என்னோட உயிர், எனக்கு சொந்தமானவள். உனக்கு ஒண்ணுனா நான் அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். இந்த விஷயத்த நீயா என்கிட்ட சொல்ற வரைக்கும் நம்ம வாழ்நாள்ல என்னைக்கும் அதை பத்தி பேசி நான் உன்னை காயப்படுத்த மாட்டேன் என்று அவளை அமைதியாக படுக்க வைத்து போர்த்தி விட்டான். அவள் தூக்கத்தில் அவன் கைகளை இறுக்க பற்றி கொண்டிருந்தாள். அதில் அவள் அவன் பேரில் கொண்ட நம்பிக்கையும் காதலையும் அவன் உணர்ந்தான். இத்துடன் புரிந்து கொண்ட மனது கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.